ஒரு மூணு மணி நேரம் உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சி வயிறு குலுங்க சிரிக்க வைக்கிற கமலோட படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது அவ்வை சண்முகி. குருதி புனல், இந்தியன் மாதிரி ஒரே மாதிரி போலீஸ் படங்களா போயிட்டு இருந்த கமலோட சினிமா கெரியர்ல அவரோட நகைச்சுவைக்கு சரியான தீனி போட்ட படம் தான் இந்த அவ்வை சண்முகி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் இருக்குமா. ஆனா இப்போ நம்ம இந்த படத்தை பார்த்தாலும் விழுந்து விழுந்து சிரிப்போம். அவ்வை சண்முகி படம் கமலுக்கு மட்டும் இல்ல, நம்ம தமிழ் சினிமாவுக்கே ஒரு மிகப்பெரிய பெருமைன்னு சொல்லலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது காதலா காதலா. கமல், பிரபுதேவா, வடிவேல்னு ஒரு மிகப்பெரிய நடிகர் பட்டாளமே ஒன்னா சேர்ந்து லூட்டி அடிச்ச படம் தான் இதுன்னு சொல்லுவேன். ஏன்னா இதுல எல்லாருமே அவ்வளவு ஃபன்னியா நடிச்சிருப்பாங்க. ஒரு திக்குவாய் கதாபாத்திரத்தை வச்சுக்கிட்டு படம் முழுவதும் காமெடி பண்றதுலாம் மிகப்பெரிய விஷயம்தான். மிலிட்ரியில இருந்து வரக்கூடிய வடிவேல் சிங்காரம் கதாபாத்திரத்துல சும்மா பின்னி படல் எடுத்திருப்பாரு. அதுலயும் முக்கியமா வடிவேல ஒரு குழந்தைய கொஞ்சம் சொல்லுவாங்க, அதுக்கு அவர் கிளி கிளின்னு சொல்லுவாரு. செம காமெடியா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தெனாலி. தெனாலி சோமனா இலங்கை தமிழர் கதாபாத்திரத்துல ஜெயராம் கூட கமல் நடிச்சிருப்பாரு. டெல்லி கணேஷ், ரமேஷ் கண்ணா மாதிரியான ஒரு பெரிய நகைச்சுவை நடிகர்கள் கூட்டங்களோட தெனாலி படத்துல கமல் அவ்வளவு சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு. இந்த படம் பட்டி தொட்டி எல்லாம் பயங்கர ஹிட் ஆச்சுன்னு சொல்லலாம். கடைசி வரைக்கும் உங்களை வயிறு குலுங்க சிரிக்க வச்சுட்டே இருக்கும். அந்த டைம்ல கமலோட கெரியருக்கும் தெனாலி படம் ரொம்ப முக்கியமா தேவைப்பட்டுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பஞ்சதந்திரம். அஞ்சு பேர் மனைவி கிட்ட பொய் சொல்லிக்கிட்டு அடிக்கக்கூடிய லூட்டி தான் இந்த படத்தோட கதை. யூகி சேது, ஜெயராம், ரமேஷ் அரவிந்த் அப்படின்னு கமலோட ஃப்ரெண்ட்ஸா வர எல்லாருமே இந்த படத்துல பட்டையை கிளப்பியிருப்பாங்க. முக்கியமா நாகேஷ்லாம் சொல்லவே வேண்டாம். கமலோட ஃப்ரெண்ட்ஸ் தான் இந்த மாதிரி அப்படின்னா அந்த மனுஷன் இன்னும் ஒரு படி மேல போய் லூட்டி அடிச்சிட்டாரு. இந்த மாதிரி ஒரு ஃபுல் காமெடி படம்லாம் இனிமே நம்ம தமிழ் சினிமாவில் வராதான்னு எல்லாருமே ஏங்கிட்டு இருக்காங்க. சரி, வரலனாலும் பரவாயில்ல, பஞ்சதந்திரத்தை அப்பப்போ ரீவாட்ச் போட்ட வேண்டியதுதான். முழுக்க முழுக்க நகைச்சுவை கலந்த படமா வந்து அந்த டைம்ல தியேட்டர்லையும் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆயிடுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வசூல் ராஜா எம்பிபிஎஸ். எல்லாருக்குமே வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ல கமலோட ஆக்டிங் பிடிக்கும். எனக்கு பர்சனலா பிரகாஷ் ராஜா இந்த படத்துல ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்படி ஒரு டீனை நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. வயசானதுக்கு அப்புறமா டாக்டர் பட்டத்துக்காக போராடக்கூடிய ராஜாராம் கதாபாத்திரம் ஒரு பக்கம் அப்படின்னா அவருக்கு சரிசமமா, ஏன் அவரை விட ஒரு படி மேல போய் பிரகாஷ் ராஜும் ஈக்குவலா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு. இந்த படம் கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் பிளே ஆகும். மூணு மணி நேரம் போரே அடிக்காம ஒரு படத்தை கொண்டுட்டு போறதுலாம் எவ்வளவு பெரிய விஷயம். இந்த படத்தை நம்மளோட கவலைகளை மறந்து எத்தனை வாட்டி வேணாலும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.